மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வியூஸே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். கௌதமும் நம்ம மதுமிதா வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதில் என்ன இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிற மாதிரி தான் மதுமிதா வந்து கேட்குறப்ப அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆக போகிறாங்க, கரெக்டு தான். ஆனால் ஃப்யூச்சரில் தான் சந்தோஷமாக இருக்கணும். நம்ம ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், அதுக்குன்னு நம்ம சிரித்து பேசிக்கிட்டா இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்லையே நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம்லாம் நடக்க போகுதுலாம் சாருக்கு ஞாபகம்லாம் இருக்கான்னு மதுமிதா வந்து கேட்டோன்னே அப்படியே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிறாங்க. இருந்தாலும் வெளியில் வந்து காட்டிக்கல. மாயா வந்து கேட்குறாங்க ஜீவா கிட்ட, என் அண்ணனும் சரி உன் அக்காவும் சரி ரெண்டு பேரும் ரொமான்டிக் கப்பல் மாதிரியே தெரியலையே, அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதா ஒன்றும் புரியல. மாயா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ரெண்டு பேரும் வந்து விலகி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டு பேரோட மனசும் வந்து ஒன்றா தான் யோசிக்கும். நம்ம ரெண்டு பேரும் நெருக்கமாக இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்ம நொடிக்கு நொடி சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஜீவா இதுதானே வேணாங்கிறது, எப்போ பார்த்தாலும் வந்து என்னையே வந்து கடுப்பேற்றுற மாதிரியே உன்னோட கேள்வியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அதெல்லாம் இருக்கட்டும் மாயா, நம்ம வந்து இது மாதிரி இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு முழு காரணம் வந்து நீ தான். நீ ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னொரு ஹாப்பினஸ் வந்து இருக்குது. என்ன ஜீவா இது மாதிரிலாம் நீ பேசினதே இல்லையே. ஆமாம் நம்ம ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துட்டு இருக்கனால தான் அவங்க ரெண்டு பேரும் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க, அதுவும் எனக்கு சந்தோஷம் தானே. ஆமாம் ஆமாம் நீ சொன்னது வாஸ்தவம் தான். அப்பன்னு பார்த்து ஒரு பேரர் வந்து வராங்க. வந்தோடனே இந்த ஹோட்டலில் இதெல்லாம் சூப்பராக இருக்கும் சார் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா அப்போனா அதெல்லாம் நீ ஆர்டர் பண்ணி நீ சாப்பிடு, எனக்கு ஏன் ரெக்கமெண்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக வந்து கொஞ்சம் ஃபோர்ஸாக வந்து கத்தி சொல்கிறாங்க. சாரி சார் நான் வச்சுட்டு போகிறேன்னு சொல்லி மெனு கார்டை வந்து பெஞ்சிலே வச்சுட்டு போகிறாங்க. என்னங்க நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க, இதெல்லாம் சரியே இல்லையேன்னு சொல்லி மதுமிதா வந்து கேட்குறாங்க. திருப்பி ஆரம்பிச்சிட்டிங்களா, எதுக்காக இப்போ கத்துனீங்க? உங்கள் மனசுக்குள்ளே 1000 கோவம் இருக்கலாம், நீங்கள் கோவமாக பேசுகிறதுனால ஆப்போசிட்டில் இருக்கிற மனசு காயப்படக்கூடாதுன்னு மதுமிதா வந்து சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க. அப்படிங்களா? கௌதம் வந்து பேசி புரிய வைக்க பார்க்குறாங்க. நம்ம கையில் 5 விரல் இருக்குது, 5ம் ஒரே மாதிரியா இருக்குது. அதே மாதிரி தான் மனுஷனுக்குள்ளே ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு முடிவு வித்தியாச வித்தியாச ஆங்கிளில் வந்து எடுப்பாங்க. நான் எடுக்கிற முடிவு உங்களுக்கு தப்புன்னு தோணும், நீங்கள் எடுக்கிற முடிவு எனக்கு தப்புன்னு தோணும். முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா நீங்கள் கடைசி வரைக்கும் உங்களை மாற்றிக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து கேட்குறாங்க. நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்களே அதுவே எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. நீங்கள் பண்ணுற செயல்னால நான் 1000 கேள்வி கேட்கணும். ஏதோ உங்கள் நல்ல நேரம் ஒரு கேள்வி கேட்டேனே, எப்போது நீங்கள் இப்படி தானா? இல்லைப்பா எனக்கு எது வந்து கரெக்டு எது தப்புன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நானும் இந்த இடத்துக்கு புதுசாக வந்திருக்கேன்ல, அதனால நான் இப்படி தான் நடந்துக்கிறேன், எனக்கு என்னமோ புதுசாக இருக்குங்கிற மாதிரி கௌதம் வந்து பேசுகிறாங்க. ஆமாம்மா நான் டெய்லியும் 10 மீட்டிங் அட்டன் பண்ணுறேன். முதல்ல பப்ளிக் ஸ்பேஸில் எப்படி நடந்துக்கணும்னு தெரியணும், மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாது, ஓகேவா? கூல் கூல், நம்ம ரெண்டு பேரும் இப்படியே சண்டை போட்டுட்டு இருந்தால் சரி வராது. எனக்கு பசிக்குது, நான் சாப்பாடு ஆர்டர் பண்ணுவேன்னு சொல்லி பேரரை கூப்பிட்டு இந்த மாதிரி டிஷ்லாம் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. மதுமிதா வந்து காஃபி மட்டும் போதும்னு சொல்லி ஆர்டர் வந்து பண்ணுறாங்க. அப்போன்னு பார்த்து கிரிக்கெட் வந்து விளாட்றாங்க. இதை வந்து பார்க்கறதுக்காக கௌதம் வந்து போகிறாங்க. என்னது பசிக்கிறதுனாப்புல ஆர்டர் பண்ண ஃபுட்டு வரத்துக்குள்ளேயே வந்து வெறுமாட்டுக்கு ஏஞ்சி போகிறாப்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஃபோன் வந்து பெஞ்சிலே வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த டேபிளில் ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. மாயாவும் ஜீவாவும், விடுப்பா எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்காதா, சண்டை போடுறதுக்காக நம்ம வரல, நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் அடிக்கடி சண்டை தான் போட்டுட்ருக்கோம், அதனால விடு அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்து ஆப்போசிட்டில் பார்க்குறாங்க. என்னது எங்கள் அண்ணனை காணோம், அவங்க ரெண்டு பேருக்குள்ளே எதுவும் பிரச்சனையா, சரி என்ன எதுவும் கேட்போம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுறதுக்காக வராங்க நம்ம ஜீவாவும் நம்ம மாயாவும். இல்லைப்பா அவர் வந்து மேட்ச் பார்க்குறதுக்காக போயிருக்காப்புல. என்னது ரெண்டு பேரும் வந்து மனசை விட்டு பேசி புரிய வைக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்காங்க. இங்கே உட்காந்து அண்ணன் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு, நான் வேணா என் அண்ணன்ட்ட பேசினா கண்டிப்பாக வந்து கேட்பாப்புல. வேணாம் வேணாம், அவங்களுக்கான டைம் வந்து அவங்க எடுத்துக்கிட்டோம், தேவையில்லாம நம்ம சொல்லி வச்சுலாம் புரிய வைக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது, அக்கா நான் வேணா பேசட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் மாட்டுக்கும் உட்காந்து பேசிக்கிட்டு இருங்க, எங்களுக்கு அதுவே போதுங்கிற மாதிரி நம்ம மதுமிதா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வரும்னு கூட எனக்கு தோணலை. ஏன்னா எங்கள் அண்ணன் வந்து எங்கே மேட்ச் பார்க்கணும்னு சொல்லி போயிட்டுருக்காப்புல, அவங்க மட்டும் புக்கை வந்து புரட்டி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் ஒரு ஜோடியா, இதை என்னால் நம்பவே முடியல. அதான் நான் சொல்லியிருக்கேன்ல, மற்றவங்களை இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணக்கூடாதுன்னு நம்ம ஆர்டர்லாம் பண்ணக்கூடாது. அவங்கவுங்களுக்கான டைமும் சரி ஸ்பேஸையும் சரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா நீ என்ன தானே குத்தி காட்டி பேசுகிற, இது மாதிரி குத்தி காட்டி பேசும்போது தான் என் மனசு வந்து ரொம்ப கடுப்பாகுது, இது மாதிரிலாம் பேசாத. ஏன்பா அவங்களுக்கான லைஃப் ஸ்டைலை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைச்சிக்கிறாங்க, அதை தானே சொல்ல வந்தேன், அதுக்கு போய் நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க நம்ம ஜீவா. அப்போனா என்ன, நான் செய்கிறதெல்லாம் தப்பு, நீ செய்கிறதெல்லாம் கரெக்டா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து சகுந்தலா வந்து எல்லாத்தையும் சுத்தம் வந்து பண்ணுறதுக்காக வந்து வேலைக்காரங்களை அப்படியே மாப்பெலாம் போட சொல்கிறாங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா அந்த இடத்துல நம்ம கௌதமோட பாட்டி வந்து வர்றாங்க. அதுக்காக தான் இது மாதிரிலாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என் மாமியார் வந்துட்டா என்ன தலைகீழ ஆக்கிடுவாளே, கௌதம் கூட நான் ஈஸியாக சமாளிச்சிருவேன், ஆனால் என் மாமியார் வந்து சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சேன்னு சொல்லி சகுந்தலா வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, இங்கெல்லாம் அழுக்கா இருக்குப்பா, போவே இல்லை, நல்லா மாப் போட்டு க்ளீன் பண்ணுப்பா, இல்லாட்டி அந்த கிழவி என்ன உண்டு இல்லைன்னு ஆக்கணுங்கிற மாதிரி சகுந்தலா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா நீ வேணா எப்படி வேணா இருந்துக்கம்மா, நான் மீட்டிங் போகிறேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து எஸ்கேப் போயிடுவேனே. டே பாட்டி வர வரைக்குமாவது இங்கே இருறா, என்னால் சோலோவாக பர்ஃபார்ம் பண்ண முடியாது, நீ இருந்தாவது கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க. சரிம்மா அது வரைக்கும் நான் கொஞ்சம் நேரம் இருக்கேங்கிற மாதிரி தான் அபிஷேக் மட்டுக்கும் பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்னது பாட்டி வராங்களா, ஐயையோ நம்மளால சமாளிக்க முடியாதுப்பா சாமின்னு சொல்லி லட்சுமணன் மாட்டுக்கும் ஒரு பெரிய தூண் இருக்குது, அதுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. பாட்டி மாட்டுக்கு மாதம் வந்து வராங்க. என்னடி எப்படி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லும்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பாட்டி வந்து ஒரு வார்த்தை சொல்லி திட்டியிருந்தாங்க. என்னது என்னை பற்றி தானே சொல்லியிருப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேச்சே நான் ஒரு கோயிலுக்கு போகணும்னு சொன்னேன், காளி கோயிலுக்கு, அது உங்கள் காதில் தப்பாக விழுந்திருக்கும், சூப்பராக வந்து சமாளிக்கிறே, நீ சொல்லாட்டாலும் நான் காளி தான் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல பாட்டி. ஒன்று அபிஷேக், என் கால்லெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்லாம் உனக்கெல்லாம் தெரியாதா? ரொம்ப வருஷம் கழிச்சு தானே நீ பார்க்குற என்ன அப்படின்னு சொல்லும்போது பாட்டி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, டேய் எனக்காக காலில் விழுந்துடுறா, இல்லாட்டி புள்ளைய வளர்த்தது சரியில்லைன்னு சொல்லி என்னை வந்து 2 டோஸ் வந்து கொடுக்கும், டேய் தயவு செஞ்சு விழுடா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே சரிம்மா உனக்காக விழுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது லைட்டாக கீழே விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம அபிஷேக். உடனே இந்த பக்கம் வந்துடுறாங்க. பாட்டி எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன், அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏய் இப்போ அந்த கிழவி உங்ககிட்ட கேட்டாலாடா, ஏன்டா இப்படி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க, வேறு என்னம்மா பண்ணுறது, நீங்கள் வீட்டில் இருந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், நான் மாட்டுக்கு போகிறேன்னு சொல்லி மீட்டிங் இருக்குன்னு துண்டை காணும் துணியும் காணும்னு அபிஷேக் மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் சரியே வராதுன்னு சொல்லி தூண்லேருந்து கியூட்டாக அழகாக வந்து எட்டி பார்க்குறாங்க லட்சுமணன். அப்பன்னு பார்த்து திரும்பி பார்த்தோன்னே டக்குன்னு வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. இங்கே யாரும் நின்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பாட்டி. வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டு உட்காடுறாங்க. திருப்பி வந்து பாட்டி வந்து உட்காந்தோன்னா பக்கத்தில் உட்காரலாம் தான் சகுந்தலா வந்து வராங்க. அவங்களுக்கு ஈக்குவலுங்கிறத நம்ம இப்பயே வந்து நிரூபித்து காட்டிடணும். இந்த ஒரு வாட்டி மட்டும் உட்கார விட்டுட்டாங்க, அதுக்கப்புறம் மாஸ் தான், நம்ம எப்போதும் வந்து கால் மேல் கால் போட்டுட்டு உட்காந்துடலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு சகுந்தலா கிட்டக்கு வந்தோன்னே, ஏய் என்னடி என் பக்கத்தில் உட்கார வர, என்ன நினச்சிட்டு இருக்க, கிளவி ரொம்ப உஷாராக இருக்கே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. இல்லை அத்தை, நான் உங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலாம் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, எங்கே போகிறேன், உங்களுக்கு சாப்பிட்றதுக்காக வந்து விதவிதமாக சாப்பாடுலாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் இருக்கட்டும், நான் வரேன்னு சொன்னனால தானே நீ வந்து இப்போல்லாம் வீட்டவே வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை பற்றி தெரியாதா, எனக்கு எப்போதுமே வந்து உன் பசங்களை விட எனக்கு கௌதம் தான் முக்கியம், உட்காரு பக்கத்தில் அப்படின்னு சொல்லும்போது அத்தை ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி சோபாவில் வந்து உட்கார வராங்க. ஏய் எப்போதும் எங்கே உட்காருவ? உடனே வந்து அவங்களுக்கு காலுக்கு கீழே வந்து டைல்ஸில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பெஞ்ச் மேலே வந்து காலை வந்து வைக்கிறாங்க. நான் பிடிச்சி விட்றேன் அத்தை, நான் பிடிச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லும்போது லட்சுமணன் வந்து எட்டி பார்க்குறாங்க. உடனே வந்து பார்த்துடுறாங்க அந்த இடத்துல நம்ம பாட்டி. ஏய் இங்கே வா அப்படின்னு சொல்லும்போது அகிலாண்டேஸ்வரி அம்மா தான் அந்த பாட்டி பேர் போல இருக்குது. அவங்க வந்து செம்ம மாஸ் பண்ணுறாங்க. என்னடா அங்கே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க, நீ வந்ததுலேருந்து அங்கேருந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு நல்லாவே தெரியும் அப்படின்னு நம்ம பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க. கௌதம் மாட்டுக்கு மேட்ச் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மதுமிதா கிட்ட இருக்கிற ஃபோன் வந்து ரிங் ஆகுது. என்னது இது, அவரோட ஃபோன் ஆச்சேன்னு சொல்லி அந்த இடத்துக்கு வந்து ஃபோன் எடுத்துகிட்டு வராங்க. ஃபோன் வந்திருக்கு ஃபோன் வந்திருக்குன்னு அப்படியே வந்து ஃபோனை வந்து வாங்கும்போது டிவியை பார்த்துட்டே வாங்கும்போது ஃபோன் வந்து ஸ்லிப் ஆகுது. உடனே வந்து மதுமிதா வந்து அந்த கையை வந்து பிடிச்சிட்டாங்க. செல்ஃபோனை வந்து ரெண்டு பேரும் பிடிச்சனால ஒருத்தர் மேலே ஒருத்தர் கை வந்து வச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் இப்படியே வச்சிருங்க, ஏன்னா இது மாதிரி பண்ணனால்தான் டிவியில் ஒரு குட் நியூஸ் வந்து வந்திருக்கு, கடைசி வரைக்கும் நம்ம ஜெயிக்கணும்னா நீங்கள் உங்கள் கையை வந்து நவுத்திராதீங்க அப்படின்னு சென்டிமெண்ட்டாக வந்து பேசுகிறாங்க. மதுமிதா அப்படியே கியூட்டாக அழகாக வந்து சிரித்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.